ஹல்லேலூயா. ஆகவே ஆதிக்கு முந்தின அனாதி, அந்தத்திற்கு பிந்தின அனாதி, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டிருந்த ஒரு அனாதி தீர்மானம். எதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானம் என்ன? சங்கீதம் இருபது இருபத்தி ரெண்டு முப்பதாம் வசனம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும்.
தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும்.
Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய சந்ததி வேண்டும் என்பதுதான். ஆடு மாடுகளுக்கு பறவைகளுக்கெல்லாம் என்ன இருக்கிறது? சந்ததி இருக்கிறது. ஜீவராசிகளுக்கெல்லாம் சந்ததி இருக்கிறது. உற்சாகமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஜீவராசிகளுக்கெல்லாம் சந்ததி, ஆட்டுக்கு சந்ததி, மாட்டுக்கு சந்ததி, எருமைக்கு சந்ததி, யானைக்கு சந்ததி, புலிக்கு சந்ததி, சிங்கத்துக்கு சந்ததி, எல்லாத்துக்கும் சந்ததி இருக்கு. பாம்புக்கு சந்ததி, பல்லிக்கு சந்ததி, பாச்சாய்க்கு சந்ததி, எல்லாத்துக்கும் சந்ததி இருக்கிறது. ஜீவனுள்ளவைகளுக்கெல்லாம் சந்ததி இருக்கிறது. ஆனால் அந்த சந்ததிகள் எல்லாம் அழிந்து போகிற சந்ததியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனால் அழிவில்லாத ஜீவனை உடைய தேவன், அவர் ஜீவன் உள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அவருக்கும் ஒரு சந்ததி உண்டு. என்ன உண்டு? என்ன உண்டு? அவருடைய சந்ததி அழிவில்லாத சந்ததி. அழிவுள்ள ஜீவனுக்குரிய சந்ததி எல்லாம் அழிந்து போற சந்ததி. அழிவில்லாத தேவனுடைய சந்ததி எப்படி இருக்கும்? அழிவில்லாதவர்களாக இருக்கும். அப்படி அழிவுக்குரியவர்களாய் இருக்கிற நம்மை, அழிவுக்குரிய சரீரத்தில் இருக்கிற நம்மை அவருடைய சந்ததியாக மீட்டு நம்மை அழிவற்றவர்களாய் மாற்றி அழிவில்லாத அவரோடு கூட அவரை போலாக்கி அவரோடு கூட இருக்க வைப்பதுதான் அவருடைய அனாதி தீர்மானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீகாமா ஷைதா லௌட்டார பௌடவா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானம், கர்த்தராக, கர்த்தர் கிறிஸ்துவாக, இயேசுவாக மூன்று மகிமையில் வெளிப்பட்டு நம்மை ரட்சிக்க வேண்டும். நம்மை என்ன செய்யணும்? பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக, கிறிஸ்துவாக வெளிப்பட்டு நம்மை என்ன செய்ய வேண்டும்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக வெளிப்பட்டு நம்மை ரட்சிக்க வேண்டும். நான் அப்புறம் விளக்குறேன், இப்போ பொதுவாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்மை அவருடைய சந்ததியாக மாற்ற வேண்டும். ஆமென்.
அப்போ ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறை அது எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய சந்ததி என்ன பண்ணும்? ஆண்டவருடைய சந்ததி யாரை போல இருக்கும்? நாய்க்க சந்ததி நாயை போல இருக்கும், பூனைக்க சந்ததி பூனை போல இருக்கும், குதிரைக்க சந்ததி குதிரை போல இருக்கும். புள்ளி வள்ளி வள்ளி குதிரை வரி குதிரை வரி குதிரைக்கு குட்டி எப்படி இருக்கும்? வரி குதிரையா தான் இருக்கும். அல்லேலூயா. அப்ப நம்ம தேவனுடைய சந்ததி எப்படி இருப்பாங்க? தேவனை போல இருப்பாங்க. அவர்கள் தேவர்களாக இருப்பாங்க. அல்லேலூயா சொல்றோம். அவர்கள் யாரா இருப்பாங்க? தேவர்கள். மனிதர்களாகிய நம்மை தேவர்களாக மாற்றி தேவனோடு கூட நம்மை உட்கார வைக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய அனாதி தீர்மானம். அந்த தீர்மானத்தை அவர் பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக அவர் வெளிப்பட்டு அந்த அனாதி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. வாய் திறந்து அல்லேலூயா சொல்லுவோம். இப்ப கண்ணை மூடி யாரும் தியானம் பண்ணி ஒண்ணும் வேண்டாம். கண்ணை திறந்து வச்சு என்ன செய்யுங்க? தியானம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே இதுதான் அவருடைய அனாதி அனாதி தீர்மானம். ஆகவே ஆ பிதாவின் ஸ்தானத்தில் மகிமையின் கர்த்தராக, கிறிஸ்துவாக, தேவகுமாரனாக, இயேசுவாக, மனிதகுமாரனாக மூன்று மகிமையில் ஒரே நபர் வெளிப்பட்டு, பிதா குமாரன் பரிசுத்தாவியாக வெளிப்பட்டு, அவர் இந்த உலகத்திலே குமாரனாய் வந்து சிலுவையிலே மரித்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து, ஹல்லேலூயா, ஆவியானவராய். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி ஏழு சொல்லுது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற எப்படி ஆவியானார். மனிதனாய் இருந்தார், பிறகு என்ன ஆனார்? ஆவி ஆனார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். ஆவி ஆனா போது பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள அவர் வந்தாரா? வந்தாரு. அப்போஸ்தலர்கள் யூதருக்கு பயந்து கதவை பூட்டி ஜன்னலை பூட்டி எல்லாம் பூட்டிட்டு உள்ள இருக்காங்க. திடீர்னு ஒரு ஆளுங்க உள்ள நிற்கிறார். யாரு? இயேசு கிறிஸ்து. அவங்க ஒரு ஆவின்னு நினைக்கிறாங்க. அப்ப இயேசு சொல்லுகிறார், நான் தான் என்று அறியும்படி கையில விரல போடு, விலாவில கைய போடு. போட்டு கண்டுபிடித்தார்கள் இயேசு கிறிஸ்து தான் என்று. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஆவியானவராக அப்போஸ்தலர் நடுவுல வந்து நின்றார். அந்த கிறிஸ்து தானே நமக்கு உள்ள வருகிறார். வாசித்து பாருங்க, கொலோசெயர் ஒன்னு இருபத்தி ஏழு. கிறிஸ்து தானா நமக்கு உள்ள வருகிறவர்.
புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த இரகசியத்திலுள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார்.
ஆ. ம். ஆ. ஆ.
கிறிஸ்துவ மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ஹல்லேலூயா. நேற்றைய தினத்திலே முதல் நாளிலே பரமண்டலத்திற்கு எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று முதல் நாளிலே அவருடைய நாமத்தை குறித்து தியானித்தோம். இரண்டாம் நாளிலே நேற்றைக்கு உம்முடைய ராஜ்யம் வருவதாக, மனித ராஜ்யத்தை குறித்து, சாத்தானுடைய ராஜ்யத்தை குறித்து, மனிதனை மனிதனை ஆண்டு கொண்டிருக்கிற சாத்தானுடைய ஆளுகைக்குட்பட்ட இந்த பொல்லாத பிரபஞ்சத்தின் நடுவிலே பிதாவின் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க இயேசு கிறிஸ்து ராஜாவாய் வந்தார் என்பதை நேற்றைய தினத்திலே நாம் சிந்தித்தோம். அல்லேலூயா. அவருக்கு ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நாம் ரொம்ப ஆழமாய் பேச நமக்கு நேரங்கள் இல்லை. அவருடைய ராஜ்யத்தை குறித்து, தேவராஜ்யத்தை குறித்து பேசணும்னா எவ்வளவோ நம்ம பேசிக்கொண்டே போகலாம் பல நாட்கள். ஆனால் அதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ராஜாவை குறித்து நாம் பேசணும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அடுத்தது, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதா. இப்ப பிதாவின் சித்தம் நம்ம செய்யணும். நம்ம பாவியா இருந்து பிசாசுக்கு அடிமைப்பட்டிருந்தா பிதாவின் சித்தம் செய்ய முடியுமா? நம்மளால ஏதாவது முடியுமா? அப்ப அவர் நம்ம வந்து மீட்டு நம்ம ரட்சித்து நம்ம பிள்ளைகளாக்கி அவருக்கு பரிசுத்தாவியை தந்து அவர் தான் நம்ம செய்ய வைக்கணும். என்னதான் முடியும்? உண்மைதானா? உண்மைதானா? அதுக்காகத்தான் அவர் அனாதியாய் கொண்டிருந்த திட்டம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானம். அதை குறித்து நாம் வாசிக்க போகிறோம். கர்த்தருடைய நாம் தியானிக்க போகிறோம். எப்படி? ஆஹ் அதுக்கு ஒரு வசனம் படிங்க. எபேசியர் நாலு எட்டு முதல் பத்து வரை படியுங்க. எபேசியர் நாலு.
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி
அவர் உன்னதத்திற்கு ஏறி
சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்.
வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று
ஏறினார் என்பதனாலே அதற்கு முன்னே தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா?
விளங்குகிறதல்லவா? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக
இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு அவர் ஏறி இருக்கிறார்.
எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறி
அல்லேலூயா. இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்துக்கு ஏறினவராயிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விஷயம், ஆண்டவருடைய திட்டத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அவருடைய சந்ததியாக, தேவனுடைய பிள்ளைகளாக, தேவர்களாக நம்மை மாற்றி, அவரை போன்ற பரிசுத்தத்திற்கு நம்மை ஆக்கி அவரோடு கூட உட்கார வைப்பதுதான் அவருடைய அனாதி திட்டம். அதற்கு அவர் கர்த்தராக, கிறிஸ்துவாக, இயேசுவாக வெளிப்பட்டு, அல்லேலூயா, கர்த்தராக, கிறிஸ்துவாக, இயேசுவாக அவர் வெளிப்பட்டு, இன்னொரு விதத்துல சொன்னால் பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக வெளிப்பட்டு எப்படி நம்மை ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி பூரணப்படுத்துகிறார் என்கிற அவருடைய அனாதி திட்டத்தை தான் நாம் இப்பொழுது கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இறங்கினார் என்று ஏறினார் என்று சொல்வதனாலே அதற்கு முன்னே அவர் இறங்கினார் என்கிறது விளங்குகிறது அல்லவா? அல்லேலூயா. அப்ப நாம் இப்ப பேச போகிற செய்தியை, இறங்கினவரே ஏறினவர், இறங்கினவரே ஏறினவர், இறங்கினவர் யார், ஏறினவர் யார்? எத்தனை பேர் உண்டு இப்ப கிறிஸ்தவ கோலத்துல? நிறைய குழப்பம். இன்று ராத்திரி வந்திருக்கிற ஒவ்வொருடைய மனக்கண்களும் திறக்க வேண்டும். தெய்வத்துவத்துல எத்தனை பேர் உண்டு? ஒரே தேவனா, மூவரா, இருவரா? இயேசு தெய்வம் இல்லை என்று சொல்லுகிற யெகோவா விட்னஸ்காரருடைய வார்த்தை சரியா? அல்லது யூதர்கள் அறியாமையினால் இயேசுவை மேசியா இல்ல பொய்யன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற யூதருடைய காரியம் சரியா? எது சரி என்று வந்திருக்கிற ஒவ்வொருவரும் செய்தியை கேட்டு நீங்களாகவே ஒரு தீர்மானத்துக்குள்ளே வந்து ஒரு விசை பரிசுத்தவான்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திலே சரியாய் காலூன்றி நிற்க வேண்டும் என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது, அனாதியிலே தேவன் எப்படி இருக்கிறார்? அவர் அனாதி தேவன். அனாதியாய் அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படி இருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்துவதனால் மட்டும்தான் நாம் அறிய முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனாதியில் அவர் ஆதிக்கு முந்தின அனாதியில் அவர் எப்படி இருந்தார் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அந்தத்துக்கு பின்பு உள்ள அனாதியில் அவர் பவுலப்போஸ்தலன் அதை எடுத்து அறிவிக்கிறார். வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூ ஆறாம் அதிகாரம் பதினைந்தும் பதினாறும் வசனம். இயேசுவானவர் இறங்கிட்டவர் ஏறி உன்னதத்துக்கு ஏறி சென்றார் என்று வாசிக்கிறோமே, அந்த மகிமையில் தேவன் எப்படி இருக்கிறார்? வாசிப்போம்.
நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில்
இல்ல. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினஞ்சு பதினாறு.
அந்த பிரசன்னத்தை
அந்த பிரசன்னமாகுதலை
தேவன்
தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
அவரே நித்யானந்தமுள்ள
அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும்.
ராஜாதி ராஜாவும்
என்ன சக்கராதிபதி? ஏக சக்கராதிபதியா திருத்துவ சக்கராதிபதியா? ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவர்.
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை
மூவராய் சாவாமை உள்ளவரா? ஒருவராய் சாவாமை உள்ளவரா? ஒருவராய் சாவாமை உள்ளவர்.
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும்.
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் ஒருவரான தேவன். அவர் எங்க வாசம் பண்ணுகிறார்? எங்க வாசம் பண்ணுகிறார்? சேரக்கூடாத ஒளியில் அவர் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவாக ஒருவராக சாவாமை உள்ளவராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சரிதானா? சரி. ஆதிக்கு முந்தின அனாதியிலே ஹல்லேலூயா தேவன் தன்னை குறித்து சொல்லுகிறதை பாருங்கள். உபாகமம் பத்து பதினேழு. உபாகமம் பத்து பதினேழு.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவனாக இருக்கிறார்.
தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாயிருக்கிறார்.
போதும். உன் தேவனாகிய கர்த்தர் எப்படி இருக்கிறார்? தேவாதி தேவனாக இருக்கிறார், கர்த்தாதி கர்த்தராக இருக்கிறார். தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாக ஒருவராக இருக்கிறார் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. நாம் இப்பொழுது சில ஒன்று ரெண்டு சின்ன கருகலான இடங்களை, ஆனா எவ்வளவு சிம்பிளா அதை சொல்லணுமோ அப்படி சொல்ல விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறுல நம்ம வாசித்தோம், அவர் சேரக்கூடாத ஒளியில் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவாக ஒருவராய் சாவாமை உள்ளவராக சேரக்கூடாத ஒளியில் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனம் வாசிப்போம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தையும் ஏழாம் வசனத்தின் தொடக்கத்தையும் வாசிக்கலாம்.
தேவன் ஒளியாயிருக்கிறார்,
தேவன் ஒளியாய் இருக்கிறார், எவ்வளவேனும் இருள் இல்லை.
அவரில் எவ்வளவேனும்
ஏழாம் வசனம், அவர் ஒளியில் இருக்கிறார்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல
போதும். தேவன் ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளியான தேவன் எங்கே இருக்கிறார்?
ஒளியானவர் எங்க இருக்கிறார்? ஒளியிலே இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு சொன்னார், நான் உலகத்துக்கு என்ன இருக்கிறேன்? ஒளியாய் இருக்கிறேன். அவர் ஒளியானவர் சேரக்கூடாத ஒளியில் இருக்கிறார். இந்த சேரக்கூடாத ஒளியா சுத்தி போட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சேரக்கூடாத ஒளியில் அவர் கர்த்தாதி கர்த்தாவாக, ராஜாதி ராஜாவாக, ஒருவராக, சாவாமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு பேராக இருக்கிறாரா? மூணு பேராக இருக்கிறாரா? அல்ல ஒருவராகத்தான் இருக்கிறாரா? ஒருவராக இருக்கிறார். வாசிங்கள் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு.
அவைகளின் தலைகள் தலைகளுக்கு மேலுள்ள
ஜீவன்களுடைய தலைகளுக்கு மேலாக இருந்த மண்டலத்தின் மீது
மண்டலத்தின் மீது நீலரத்தினம் போல விளங்கும்
நீல ரத்தினம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும்.
ஒரு சிங்காசனத்தின் சாயலும்,
எத்தனை சிங்காசனம்? தேவனுக்கு எத்தனை சிங்காசனம்? த டேக்ஸ் பைபிள்ல கடைசியில அவங்க இதுபடி திருத்துவம் மூவர் உண்டு என்கிற நம்பிக்கையில மூணு சிங்காசனத்தை அங்க வரைஞ்சு வச்சிருக்காங்க. ஹோலி ட்ரினிட்டி, மூணு சிங்காசனம். பைபிள் மூணு சிங்காசனத்தை தேவனுக்கு தேவனுக்கு மூணு சிங்காசனம் உண்டென்று பைபிள் காட்டுமானால் இன்னைக்கே பிரசங்கத்தை நிறுத்த நான் ரெடியா இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை சிங்காசனம்? ஒரு சிங்காசனம்.
அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல்
அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயல் இருந்தது.
மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது.
எத்தனை சாயல்? மனித சாயலுக்கு ஒத்த ஒரு சாயல் இருந்தது.
அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல்
அவருடைய அவர்கள் அங்க இல்ல, மூணு பேர் இல்ல, ஒரே நபர் தான், ஒருவராய் சாவாமை உள்ளவர். அவருடைய இடுப்பாக காணப்பட்டது போல் மேலெல்லாம் சுற்றிலும்
உட்புறம் சுற்றிலும் அக்கினிமயமான
அக்கினிமயமான சொகுசாவின் மகிமையாய் இருந்தது. அவருடைய இடுப்புக்கு கீழான பாகமெல்லாம் அக்கினிமயமாக இருந்தது. எப்படி இருந்தது? அக்கினிமயமாக இருந்தது. அடுத்த வசனம்.
அதை சுற்றிலும்
அதை சுற்றிலும், அவரை சுற்றிலும், அந்த சிங்காசனத்தை சுற்றிலும்,
பிரகாசமாகவும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன்.
சிங்காசனத்தை சுற்றிலும் பிரகாசமாயிருக்க கண்டேன். வாலிப பிள்ளைகள் சாப்பிடணும். வீட்டுல ரொம்ப ஒல்லியா இருக்கணும்னு சாப்பிட மாட்டாங்க வாலிப பிள்ளைகள். நான் நல்லா சாப்பிட்டுட்டு கம்பீரமா என்ன செய்யணும், பேசணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கம்பீரமா பேசணும், வாசிக்கணும்.
மழை பெய்யும் நாளில்
சுற்றிலும் ஒளியாயிருக்க கண்டேன். மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் காணப்படுகிற அந்த பிரகாசம் காணப்பட்டது.
மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது.
சுற்றிலும் பிரகாசம். இங்க நான் அதொன்னும் போடல, சும்மா ஒரு காட்டுற போட்டிருக்கேன். அதெல்லாம் போடணும்னா கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த இதுகளெல்லாம் போடணும். அது ஈஸி இல்லை. ஆனாலும் அடுத்த சாட்டு போட்டா ரொம்ப கரெக்டா கூடிய மட்டும் போடணும்னு ஆசையா இருக்கிறேன். அல்லேலூயா. இது ஆத்திர ஆத்திரமா போட்டது. சுற்றிலும் பிரகாசம், அது நடுவுல மனித சாயலுக்கு ஒரு சாயல், இடுப்புக்கு மேலெல்லாம் அக்கினிமயமான சொகுசாவின் நிறம், இடுப்புக்கு கீழே எல்லாம் அக்கினி மயமாயிருந்தது. சுற்றிலும் பிரகாசமாயிருந்தது. அது வானவில் மழை நாள் பெய்யும் நாளில் வானவில் எப்படி இருக்குமோ அதுபோல ஏழு கல்லர் சுத்தி சுத்தி கல்லரோடு கூட அது இருந்தது.
இதுவே கர்த்தருடைய கர்த்தருடைய மகிமை
இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது.
மகிமை சாயல் தரிசனமாயிருந்தது.
இதுதான் கர்த்தருடைய மகிமையின் சாயல். மனித சாயல் அல்ல, தூதர் சாயல் அல்ல, கர்த்தருடைய மகிமையின் சாயல். அல்லேலூயா. மகிமையின் கர்த்தர். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு எட்ட வாசித்து பாருங்க. யார சிலுவையில் அறைஞ்சாங்கன்னு எழுதி வாசிங்க.
அதை அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
இங்க இயேசு கிறிஸ்துவாக வந்திருந்தவர் இந்த பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவரும் அறியவில்லை.
அறி அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே.
அவர்கள் சிலுவையில்
சிலுவையில் அறைந்தது யாரை? இந்த மகிமையின் கர்த்தரை தான். இந்த மகிமையின் கர்த்தரை யாராவது அறைய முடியுமா சிலுவையில? அவர் மகிமையில இருந்தாரானால் யாராவது சிலுவையில் அறைய முடியுமா? முடியவே முடியாது. இந்த மகிமையின் கர்த்தர் தான் தம்மை தாழ்த்தி இறங்கி இயேசுவாக வந்தார். இந்த கர்த்தர் தான் இயேசுவாக வந்தார் எத்தனை பேருக்கு தெரியும்? கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. தெரியாதுன்னா வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். இன்னொருவர் எபிரேயர் ஏழு பதினாலு.
முந்தின மனுஷன் பூமியிலிருந்து
முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர், வானத்திலிருந்து இறங்கி வந்த கர்த்தர் தான் இரண்டாம் மனுஷன் இயேசு.
மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
கர்த்தர் வேற, இயேசு வேற இல்ல, ரெண்டாம் நபர் இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மனிதனாய் இருந்து பிதாவோடு பேசுறதாக அவர் காணுகிற காட்சி, அவர் மனுஷனாய் இருந்தார். தேவன் தேவனாய் இருக்கும் போதே தேவனுடைய கிளையாக அவர் கர்த்தர் தான் இங்க வந்திருக்கார் மனுஷனாக. அதை குறித்து நான் அப்புறம் விளக்குவேன். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். சமயம் நமக்கு கிடைக்குமானால். ஆனால் வேகமாய் ஓடவே விரும்புகிறேன். ஷார்ட்டா. எவ்வளவோ நாட்கள் பிரசங்கிக்க வேண்டிய ஆளை மட்டும் இல்ல, ஒவ்வொரு இடத்துல அவருடைய ஊழியம், அவருடைய திட்டம், காரியங்கள் எல்லாம் விளக்கணும். அதெல்லாம் விளக்கிட முடியாது. யார் இறங்கினார், யார் ஏறினார் என்கிற மட்டும்தான் பார்க்கிறோம். ஏன்னா கிறிஸ்தவ கோலத்துல மூணு பேர் உண்டு. குமாரன் பிதாவும் அல்ல, பிதா பரிசுத்தாவி இல்ல, பரிசுத்தாவி குமாரன் இல்ல. மூணு பேரும் மூணு ஆளுதான். மூணு தெய்வம், மூணு ஆளுன்னா மூணு தெய்வம் தான். அல்லேலூயா. பிதா குமாரனும் அல்ல, குமாரன் பரிசுத்தாவி இல்ல, பரிசுத்தாவி பிதாவும் இல்லைன்னா மூணு பேரும் மூணு ஆளுதான். அல்லேலூயா. அந்த மூணு பேரும் ஒன்னா இருக்காங்கன்னா மூணு பேரும் ஒன்னான அவருடைய பெயர் என்னன்னு கேட்டா தெரியாது கர்த்தருக்கு. அல்லேலூயா. இந்த அறியாமை நீக்கப்பட வேண்டும். அதுபோல ரெண்டு பேர் தான் தேவன் உண்டு, ரெண்டு பேர் உண்டு, பிதா குமாரன். பரிசுத்தாவி பேரன்னு சொல்லல, அதனால பந்தம் இல்லை. பரிசுத்தாவி வெறும் ஆவி, அது பிதாவு குமாரன் ரெண்டு நபர்கள், ரெண்டு பேர் தான் தெய்வத்துவத்தில் உண்டு சொல்லுகிற இருத்துவக்காரர்கள் உண்டு. திருத்துவக்காரர்களுக்கு மூணு பேர் உண்டு, மூணு சிங்காசனம். திருத்துவக்காரர்களுக்கு ரெண்டு தேவன் உண்டு, ரெண்டு சிங்காசனம். அவங்க ரெண்டு சிங்காசனம் போட்டிருக்காங்களோ நான் பார்க்கல, ஆனா ரெண்டு பேர் உண்டு என்பது உங்க விசுவாசம். இந்த யெகோவா விட்னஸ்காரர்களுக்கு பழைய ஏற்பாட்டின் யெகோவா தான் தேவன், நம்ம கர்த்தராய் யெகோவா தான் தேவன், இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்பது யெகோவா விட்னஸ்காரர். நம்ம இந்த எல்லாத்திலும் உள்ள தவறுகளை உடைத்து மாற்றி எது சத்தியம் என்று அறியும்படியாகவே இப்பொழுது நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினார். அவர் ஏறினதுனால அதுக்கு முன்ன இறங்கினார். ஆகவே எப்படி இறங்கினார், எவ்வளவா இறங்கினார் என்பதை ஒரே நபர் தான் இறங்கினதும் ஏறினதும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பதிமூன்று. எல்லா வசனையும் வாசிக்க நேரம் இல்ல, ஒரு வசனத்தை ஆற வாசிப்போம்.
அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி
சங்கீதம் நூற்றி அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார்.
தம்மை தாழ்த்துகிறார்.
தாழ்த்திதான் அவர் இறங்கினார். அல்லேலூயா. அவர் தன்னை தாழ்த்தாவிட்டால் இறங்க முடியாது. அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களிலே அதை விளக்குகிறார். அல்லேலூயா. இப்பொழுது அவர் ஆறாம் வசனத்தை வாசித்தோம்.
அவர்
வானத்திலும் பூமியில் உள்ளவைகளை பார்க்கும்படி என்ன செய்கிறார்?
தம்மை தாழ்த்துகிறார்.
தம்மை தாழ்த்துகிறார். ஆனா அவருடைய மகிமை எப்படிப்பட்டது வாசித்து பாருங்க. நாலாம் வசனம்.
கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர்.
கர்த்தர் எல்லா ஜாதிகளின் மேலும் உயர்ந்தவர். இந்த கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர்.
அவர் உயர்ந்தவர். அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது
அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது.
மேலானது.
அவர் வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாதவர். அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. அந்த வானங்களுக்கு மேலான மகிமையில் அவரை பார்த்து ஒருத்தரும் உயிரோடு இருக்க முடியாது. யாத்திராகமம் முப்பத்தி மூன்று இருபதை மட்டும் வாசியுங்கள். ஹல்லேலூயா. யாத்திராகமம் முப்பத்தி மூன்று இருபது. ஒருவனும் என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க முடியாது.
நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷன் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார்.
அல்லேலூயா. வானங்களுக்கு மேலான மகிமையில் மகிமையில் ஒரு மனுஷர் அவரை கண்டு உயிரோடு இருக்க முடியாது. அல்லேலூயா. காரணம், அவர் சேரக்கூடாத ஒளியில் ஒளியாயிருக்கிறார். சேரக்கூடாத ஒளி, தேவதூதர்களும் பார்க்க முடியாத ஒளியில் அவர் ஒளியாயிருக்கிறார். அது வானங்களுக்கு மேலான மகிமை. அந்த மகிமையில் அவரை யாரும் பார்க்க முடியாது, பார்த்து உயிரோடு இருக்க முடியாது. அந்த தேவனைத்தான் அவர் அறிவு கிட்டாத அன்புள்ள தேவன் என்று எழுதியிருக்கிறது. பிதாவாகிய தேவனுடைய எப்படி பிதாவாகிய தேவனுடைய அன்பு. அல்லேலூயா.